ஆஞ்சநேயன் சின்ன வயசுல இருந்தே உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்ப வீர செயல்கள்லாம் செஞ்சுட்டு வந்தாரு. வாயுதேவருடைய மகன் தான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதனால இவரு 4 திக்குகளிலும் 4 திசைகளிலுமே அதிவேகமாக பாய்ந்து செல்லக்கூடியவரா இருந்தாரு. பெரிய மலை சிகரங்களை கூட சுலபமாக தாண்டுவாரு. கற்பாறைகளை எல்லாமே தூள் தூளா ஆக்கிடுவாரு. ஒரு இடத்துல கூட இருக்க மாட்டாராம். சுறுசுறுப்பா எல்லா இடத்துலயுமே போயிட்டே இருப்பாராம். இப்படி சுறுசுறுப்பா இருக்கிறத பார்த்தா கேசரி ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சாரு. ஒரு நாள் காலையில அஞ்சனா தேவி ஆஞ்சநேயரை வீட்டுல விட்டுட்டு வெளியே போயிருந்தாங்க. அந்த நேரம் ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே பசியா இருந்துச்சு. அதனால அழுதுட்டே இருக்கிறாரு. தன்னுடைய தாய் வராததுனால மெல்ல மெல்ல தவழ்ந்தபடி வெளியே வராரு. அப்போது அங்க வானத்துல சூரியன் உதயமாகிட்டு இருந்துச்சு. ஆஞ்சநேயருக்கு சூரியன் ஒரு சிவப்பு பழமாகவே தோன்றியது. அதனால அதை பிடிக்கிறதுக்காக வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்குதான் சூரிய கிரகணம். சூரியனை ராகு பிடிப்பதற்கான நேரம் நெருங்கிட்டு இருந்துச்சு. அதனால ராகு சூரியனை நோக்கி விரைந்து போயிட்டு இருந்தாரு. அதற்கிடையில ஆஞ்சநேயன் சூரியனை நோக்கி செல்வதை பார்த்த ராகு, தனக்கு போட்டியாக இன்னொருவன் சூரியனை பிடிக்க போகிறானே, யாரா இருக்கும் அப்படின்னு புரியாம ராகு இந்திரன் கிட்ட போறாரு. தேவேந்திரா, எனக்கு சூரியனை பற்ற வேண்டிய நேரம் நெருங்கியாச்சு. இந்த சமயத்துல என்னுடைய பணிக்கு குறுக்காக ஒரு குழந்தை வருகிறது, அவன் யார் அப்படின்னு ராகு கேக்குறாரு. இதை கேட்ட தேவேந்திரனுக்கு புரியல, குழப்பமா இருக்குது. நமக்கு தெரியாமல் இன்னொருவனா, அதுவும் ஒரு குழந்தையா? ராகுவே உடனே சென்று பார்ப்போம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்க போறாங்க.
இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.